தமிழ் சினிமாவில் நடிகர்கள் தீ விபத்தில் சிக்கிறது அப்படிங்கிறது காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு முக்கியமான சம்பவம். ஆனால் இதில் பல பேருக்கும் பல மோசமான சில சம்பவங்களையும் அவங்க எதிர்கொண்டிருக்காங்கிறது தான் உண்மை. மனசெல்லாம் அப்படிங்கிற திரைப்படத்தில் ஸ்ரீகாந்த் அவர்கள் நடித்து இருக்கும்போது சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு அவரை வந்து சூழ்ந்துடுச்சு. ஒரு ஃபைட்டிங் சீக்வன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ கூட போய் செக் பண்ணி பாருங்கள், ஏகப்பட்ட நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். இதுக்கு நடுவில் வந்து பல பேர் கூட வந்து அவர் ஃபைட் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த நேரத்தில் சுற்றி நெருப்பு அவரை சூழ்ந்ததுனால இதுக்கு நடுவில் அவர் மாட்டிக்கிட்டார். ஆனால் கேமராமேனும் சுற்றி இருக்கிறவங்களும் எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக அவர் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, சீக்வன்ஸ் நல்லா போயிட்டுருக்குன்னு பார்த்துட்டு இருந்த நேரத்தில் அங்கே இருந்த ஒரு உதவியாளர் என்ன சொன்னார்னா, அவர் நெருப்பில் மாட்டிக்கிட்டார் அப்படிங்கிறத உணர்ந்துட்டு உடனே அவரை வெளில அனுப்பணும். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த நேரத்தில் ஆம்புலன்ஸு கூப்பிட்றதா இருக்கட்டும், ஃபயர் இன்ஜினை கூப்பிட்டு அவரை வெளில கொண்டு வரதுக்குள்ளே நெருப்புக்குள்ளே அவர் மாட்டிப்பாருன்னு உடனே இவர் நடுவில் புகுந்து அவரை காப்பாற்றி வெளியில் கொண்டு வந்தார். அன்றைக்கி அவர் அப்படி செய்யலை அப்படின்னா ஸ்ரீகாந்தோடைய முகம் வந்து ஒரு மிகப்பெரிய தீக்காயத்தோடு வெளில வந்திருப்பார். பார்க்குறதுக்கு அழகான நடிகராக இருக்கிறாருன்ற நிலைமையே தலைகீழாக மாறி இருக்குன்னு சொன்னாங்க. இது அன்னைக்கு வந்து வேறொருவரை வைத்து அந்த ஃபைட்டிங் சீக்வன்ஸ் எடுத்திருந்தால் அவ்வளோ பெரிய மோசமான ஒரு விபத்தில் அவர் மாட்டியிருக்க மாட்டார். ரெண்டாவது, அன்னியன் திரைப்படம் பார்த்துருப்பீங்க. அன்னியன் திரைப்படத்தில் வந்து முக்கியமான ஒரு ஃபைட்டிங் சீக்வன்ஸ் வரும். சதா வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் வந்து துரத்திக்கிட்டே வருவார். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு கும்ஃபு ஸ்கூலுக்குள்ளே வருவார். கும்ஃபு கராத்தே மாதிரியான ஒரு ஸ்கூலுக்குள்ளே வருவார். வரும்பொழுது அங்கே ஒரே நேரத்தில் பல பேருமே அட்டாக் பண்ணுவாங்க. அதில் ஒரு முக்கியமான சீக்வன்ஸ் இருக்கும். இவர் அடிக்கும் போது எல்லாம் பறந்து அப்படியே மேலே போகிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல சில பேருடைய முதுகில் ரோப் கட்டி வெளியில் இருக்கிற ஒரு காரில் வந்து கட்டிடுவாங்க. ஒரே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பேரும் மேலே போகணுன்னா அஞ்சு பேர் ரோப் பிடிச்சி இழுக்கும்போது ஸ்பீடு வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறும். அதனால் ஒரு காரில் வந்து கட்டிட்டு அவங்க ஓகேன்னு சொன்னப்போ அந்த காரில் இழுக்கும்போது அந்த ரோப்பில் இவங்க மேலே போவாங்க ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும். இந்த டிஸ்டன்ஸை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அவங்க வந்து மெஷர் பண்ணி வச்சுருந்தாங்க. கார் இங்கேருந்து இவ்வளோ தூரம் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு செய்யப்பட்டு ஓகேன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே கார் அந்த லைனை தாண்டி கண்ட்ரோல் இழந்து போனதுனால அந்த ஐந்து பேரும் தூக்கி வீசப்பட்டாங்க. அன்றைக்கி பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டு இருந்து. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரியான ரொம்ப மோசமான ரொம்ப ஆபத்தான சண்டை காட்சிகளை நடிக்கும் போது சில பேருடைய உயிரே போயிருது அப்படிங்கிறது தான் உண்மை. என்னுயிர் தோழன் அப்படிங்கிற ஒரு படம் பெரிய அளவில் பிரபலமான ஒரு திரைப்படம். இதை பாரதி ராஜா இயக்கியிருந்தார். அன்னைக்கு வெளியாகி பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்ட திரைப்படம். அந்த படத்தில் நடித்த ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா பாரதி ராஜாவுடைய உதவியாளராக இருந்துட்டு இருந்தார். அந்த திரைப்படத்துக்கு அப்புறமா அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துட்டு இருந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான சீக்வன்ஸ் வந்து இயக்குனர் எடுக்க போகிறாரு. கிட்டத்தட்ட மொட்டை மாடியில் வச்சு அந்த சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவர் சொன்னார், உங்களுக்கு பதில் வேற ஒருத்தர் நாங்கள் வச்சு எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னப்போ, இல்லை இல்லை நானே உதவி இயக்குனராக இருந்திருக்கேன், என்னால் இதை பண்ண முடியும் டைரக்டர், நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இயக்குனருடைய பேச்சை கேட்காம அவர் மாடியில் அந்த சீக்வன்ஸ் பண்ணும்போது தவறி விழுந்து அவர் முதுகில் டிஸ்க் போயிருச்சு. அதுக்கப்புறமா தன்னுடைய கடைசி காலம் வரைக்கும் அவர் பெட்லேயே தான் தன்னுடைய காலகட்டத்தை வந்து கழிச்சிட்டு இருந்தார். அப்போ சில விஷயங்கள்லாம் சொன்னார். உங்கள் கூட இருக்கிற சண்டை காட்சி எடுக்கிறாருல அந்த மாஸ்டர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செய்யுங்க, நீங்கள் எதுவுமே செய்யாதீங்க, அதை மீறி செஞ்சீங்கன்னா எடுத்துக்காட்டுக்கு நானே இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி அழுததெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இது மாதிரி நடிகர் அஜித் அவர்களும் பல நேரங்களில் வந்து ரிஸ்க் எடுக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆரம்பம் திரைப்படத்தில் வந்து தலைகீழ கட்டி அவர் அடிப்பாங்க. ஏற்கனவே முதுகில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், பல தையல்கள்லாம் போட்டிருந்தோம், தைரியமாக நடித்தார். மங்காத்தா திரைப்படத்துலையும் ஒரு சேசிங் சீனில் வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே போடாமல் டைரெக்டாக நடிச்சிருப்பார். இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தப்போ பல பேரும் வந்து பார்த்திங்கன்னா இதை பண்ணாதீங்க சார்னு சொன்னார். அதுக்கு அவர் சொன்ன ஒரு விஷயம், இப்போ என்னால் இந்த காட்சியில் ரிஸ்க் எடுக்க முடியல அப்படின்னா வேறு யாரும் இந்த சீக்வன்ஸ் வச்சு எடுக்காதீங்கன்னு அன்றைக்கி அஜித் சொன்னதாக பரபரப்பாக பேசப்பட்டது. வீரம் திரைப்படம் பார்த்துருப்பீங்க, அந்த ட்ரெயினில் எடுத்த சீக்வன்ஸு அது சிஜியில் அழகாக கட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த ஃபைட்டிங் சீக்வன்ஸை மட்டும் நீங்கள் நேரடியாக எடுத்துகிட்டு வந்தால் தான் சிஜி பண்ண முடியும். அதில் ஒரு முக்கியமான ஷாட்டில் ட்ரெயின் ஸ்லோவாக தான் போகுமே தவிர, ஆனால் அஜித் தொங்குற அந்த காட்சியை ரோப் கட்டி எடுத்திருப்பாங்க. பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினை ரொம்ப ஸ்லோவாக எடுத்துகிட்டு போனாங்க. எவ்வளோ இயக்குனர் சொல்லியும் கேட்காம, சிறுத்தை சிவா சொல்லியும் கேட்காம நேரடியாகவே க்ளோஸ்அப் ஷாட்டில் அஜித்தை வச்சு எடுத்திருப்பாங்க. பின்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டாக வந்து போட்டுருக்கோம். அந்த நேரத்தில் அந்த இயக்குனர் வந்து ட்ரெயின் டிரைவராலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சீக்வன்ஸ் எடுக்கும் போதோ ரொம்ப பார்த்து எடுங்க, நீங்கள் இவருக்கு பதில் வேறு யாராவது பயன்படுத்துங்கன்னு சொல்லியும் கேட்காம அஜித் அவர்கள் டூப் போடாமலே நேரடியாகவே நடிச்சிருந்தார். சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, விடாமுயற்சி படத்தில் வந்து ஒரு கார் சீக்வன்ஸ் இருக்கும். அந்த கார் சீக்வன்ஸ் நடக்கும்போது பார்க்கும்போது நமக்கே பயங்கரமாக பதட்டம் இருக்கும். இப்படி தொடர்ந்து நடிகர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீன் வந்து நல்லா வரணும், நம்ம வந்து வேறு ஒரு டூப்பை வச்சு எடுக்கும் போதோ அங்கே ரசிகன் கை தட்டுவான்ல, அப்போ நம்மளுக்கு பார்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மனம் உறுத்தும்ல அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் சண்டை எடுக்கக்கூடிய பயிற்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நிறைய பயிற்சியாளர்கள்லாம் எங்கள் கூடலாம் இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சீனில் வந்து தவறி விழுந்தால் அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகி எப்படி வரணும், நெருப்பு அதிகமாக வந்துருச்சுன்னா அதுக்குள்ளேருந்து எப்படி வெளியே வரணும், ஒரு ஃபைட்டிங் சீக்வன்ஸில் நாங்கள் ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுருப்போம், ஒரு காரும் காரும் கிளாஷ் ஆகும் போதோ இதுக்கு நடுவில் பிரச்சனை வந்துச்சுன்னா டக்குன்னு அவங்க வெளில வந்துடுவாங்க. ஆனால் நடிகர்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம சொல்லும் போதோ அந்த நேரத்தில் ஒரு இடிக்கும் போதோ ஒரு பதட்டத்தில் அவங்க கீழே விழுந்துருவாங்க. இதனால் பல பேருக்கும் ஃப்ராக்சர் வந்திருக்கு. எல் இன்றைக்கி இருக்கிற பல நடிகர்கள் உடம்புல நிறைய இடங்களில் ஃப்ராக்சர் இருக்குது. விக்ரம் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பல முறை அவருக்கு ஃப்ராக்சர் ஆகி ஃபைட்டிங் சீக்வன்ஸில் அவருக்கும் அது நடந்திருக்கு. ஆனால் நாங்கள் சொல்கிறத வந்து பார்த்திங்கன்னா இவங்க கேட்கணும், பல இடங்களில் வந்து கேட்குறதே கிடையாது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விபத்துகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பட் அதே மாதிரி தான் தனுஷ் அவர்களுக்கும் நடந்திருக்கு. இட்லி கடை அப்படிங்கிற படத்தில் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. கடைசி வீடியோவில் கூட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஒரு முக்கியமான ஒரு சீக்வன்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அதாவது வீடு வந்து பற்றி எரியும் போது அதுக்குள்ளே தனுஷ் போய் வந்து காப்பாற்றுற மாதிரியான ஒரு சீன் எடுக்க போகிறாங்க. இப்போ இந்த வீடு பற்றி எரியும் போது அந்த இடத்துல அனல் வரும், பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாக ஹீட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வேண்டாம், வேறு ஒரு வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக லாங் ஷாட்டில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ்அப்பில் உங்களை எடுத்துகிட்டு நாங்கள் அதை மேட்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. ஆனால் தனுஷ் வந்து பார்த்திங்கன்னா இல்லை இல்லை இந்த காட்சி தான் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காட்சி, ரொம்ப திருப்புமுனையான காட்சி, அதனால் நான் நடித்தா அப்படி தான் ரொம்ப நல்லாயிருக்கும், அதான் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும். ரெண்டு மூணு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீனை முடிச்சிடலாம், ஒரு சிங்கிள் ஷாட் மாதிரி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ பேசியிருக்காங்க போல இருக்குது. ஆனால் நடந்தது என்ன அப்படின்னா, உள்ளே போன உடனேயே அவருக்கு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதிகமான நெருப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போகும்போது அவருக்கு ஒரு அலர்ஜி மாதிரி ஏற்பட்டுடும் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டஸ்ட் அலர்ஜிலாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு அலர்ஜி இருக்குது போல இருக்குது. இந்த ஃபயர் அதிகமாக ஆரம்பித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவரால் முடியல. அந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு இஷ்யூ மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவரை உள்ளேருந்து வெளில கொண்டு வரத்துக்குள்ளவே அந்த டீமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு மோசமான ஒரு ரிஸ்க் எடுத்தார் அப்படிங்கிறது தான் உண்மை. இது எதுக்காக நான் திரும்ப திரும்ப நான் அதை சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, நம்ம வீடியோக்குள்ளே பல செலிப்ரிட்டிஸ் பார்க்குறாங்க, தமிழ் சினிமாவை சேர்ந்த பல பேர் ஷேர் பண்ணுறாங்க. நீங்கள் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஹாலிவுட்டில் வந்து ஸ்டண்ட் பண்ணுறாங்க, அதே மாதிரி நம்மளும் ஸ்டண்ட்டு பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா அங்கே இருக்கிற பேட்டர்னே வேறு. ஏன் அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம பண்ணக்கூடாதா, நம்ம எதுலையும் சளைச்சவங்க இல்லையா கேட்குறத விட முதல்ல நம்ம வந்து எப்படி பண்ணணும், இதுக்கான பயிற்சி அப்படிங்கிறது அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுக்கணுன்னா அதுக்கான பயிற்சி வந்து ஒரு மாதம் ஆகும். ஒரு மாதமாக அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸோடைய பயிற்சி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அங்கே ஒவ்வொரு திரைப்படங்களும் ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டுகள்லாம் எடுப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நமக்கான நாட்களும் கம்மி, நமக்கு கொடுக்கப்படுற அந்த பட்ஜெட்டும் கம்மி, அதுக்குள்ளே தான் எடுக்க முடியும். அதுக்குள்ளே இந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸை நீங்கள் என்ன தான் பயிற்சி பண்ணாலும் அது கடைசியில் ஒரு மிகப்பெரிய ரிஸ்க்கை ஏற்படுத்தும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் இல்லை. சினிமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் பாஸ் தான் தவிர இது வந்து ஒரு கேம் கிடையாது. இந்த இடத்துல வின் பண்ணி நம்ம கப்பு வாங்கணும் அப்படிங்கிற ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி ரிஸ்க் எடுக்கக்கூடிய கேம் கிடையாது. நீங்களும் ரிஸ்க் எடுக்காதீங்க, மற்றவங்களும் ரிஸ்க் எடுக்க விடாதீங்க அப்படிங்கிறது தான் சொல்ல வரும்.